ஒரு கிராமத்தில் ராம் என்ற பணக்கார தொழிலதிபர் வாழ்ந்தான். அவனுக்கு மனைவி குழந்தைகள் எல்லாம் இருந்தன. ராம் எப்போதும் வீட்டில் மட்டுமே இருக்கவில்லை. தொழில்முனைவோர் கூட்டம் என்று அவனுடைய வாழ்க்கை மும்முரமாகவே இருந்தது. அவன் மிகவும் உறுதியாக, என்னாலும் நான் நம்பமுடியாத நபர்களுடன் கூட இருப்பேன் என்று எப்போதும் கூறி வந்தான். ஒரு நாள் அவன் தொழில் பயணம் போக வேண்டியது. வழியில் அவன் ஒரு பழைய நண்பரைக் காண்கிறார். அவன் பெயர் கார்த்திக். இருவரும் பல ஆண்டுகளுக்குப் பிறகு சந்தித்ததில் ராம் மிகவும் மகிழ்ந்தான். கார்த்திக் அவனை மிகவும் அன்பாகப் பேசி, இந்த இடத்தில் வந்து ஒரு வாரம் வாழ்ந்தால் நாம் மிகச்சிறந்த நேரம் கழிக்கலாம் என்றான். ராம் அடுத்த நாள் கார்த்திக்குடன் ஒரு வழியாக கார்த்திக் வீட்டுக்கு வந்து தங்குகிறார். வீடு சின்னஞ்சிறியதாக இருந்தாலும் அவன் மகிழ்ச்சி உண்டாக இருந்தது. ஆனால் இரவு முழுவதும் அவருக்கு அந்த வீட்டின் சில விசித்திரமான அனுபவங்களை உணர்ந்தான். அடுத்து நாள் காலையில் கார்த்திக்கியை காணவில்லை. ராம தேடி பார்த்துவிட்டு தன் வீட்டுக்கு வந்துவிட்டான். சில நாட்களுக்குப் பிறகு மற்றொரு நண்பனை சந்தித்து பேசினான். அப்போது கார்த்திக் பற்றி சொல்லிக் கொண்டு இருந்தான். ராம் நண்பன் சொன்ன விஷயத்தைக் கேட்டு கதிகலங்கி நின்றான். கார்த்திக் இறந்து 10 வருடம் ஆகிறது என்றான்.